அன்பு சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். எல்லாம் நன்மைக்கே. நல்லதையே நினைங்க, நல்லதையே செய்யுங்க, உங்களுக்கும் எல்லாமே நன்மைகளாக வந்து சேருங்க. மங்களகரமான விசுவாவசு வருடம் சித்திரை மாதம் ஒன்பதாம் தேதி, அதாவது இருபத்தி ரெண்டு நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு ஏப்ரல் மாதம் செவ்வாய்க்கிழமை. இந்த நன்னாளை பொறுத்த வரைக்கும் வலிமையான கிரகம்னு சொல்லக்கூடிய சூரிய பகவானை அதிபதியாக கொண்ட சிம்மத்திற்கு எப்படிப்பட்ட நாளா இருக்க போகுது, மேலும் இந்த நாள் சாதகமா இருக்கா பாதகமா இருக்கா, இந்த நாள்ல எந்தெந்த விஷயங்களை நீங்க செய்யணும், எந்தெந்த விஷயங்களை செய்யக்கூடாது, அதே மாதிரி எந்த தெய்வத்தை வழிபாடு செய்யணும், எப்படி வழிபாடு செய்யணும், இதை தெளிவா பார்த்து தெரிஞ்சுக்கிட்டோம்னா இந்த நாள் நமக்கு சாதகமா இருந்தா ஓகே, சாதகம் இல்லாட்டி நம்மளை நம்ம தற்காத்துக்க முடியும். அந்த வகையில சிம்ம ராசிக்கு இந்த நாள் ஒரு வரியில சொன்னாக்க பரிசுகளும் பாராட்டுகளும் கிடைக்கக்கூடிய அற்புதமான நாள்னு சொல்லி முடிக்கலாம். எப்பவுமே சிம்ம ராசியை பொறுத்த வரைக்கும் ஏதாவது ஒரு விஷயம் செய்றீங்க அப்படின்னா எந்த ஒரு எதிர்பார்ப்பும் இல்லாம அது எல்லாருக்கும் பயனுள்ளதா மட்டுமே செஞ்சு பழக்கப்பட்ட உங்களுக்கு இந்த நாள் அப்படிங்கிறது பொதுப்படியா சொன்னாக்க சிம்ம ராசி அன்பர்களுக்கு அரசாங்க காரியங்கள் எல்லாமே அனுகூலமா முடியும். அதே மாதிரி எதிர்பாராத பணம் வரவுடன் திடீர் செலவுகளும் ஏற்படும். அந்த திடீர் செலவு அப்படிங்கிறது சுப செலவுகளாக தான் இருக்கும், பயம் வேணாம். அதே மாதிரி உடன்பிறப்புகளால உங்களுக்கு இருந்த சில சங்கடங்களும் சமாளிப்பீங்க. உறவுக்காரங்கிட்ட பேசுறப்போ வீண் மன வருத்தம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கிறதுனால சொந்த பந்தங்கள் கிட்ட பேச்சுக்கள்ல நிதானம் இருக்கட்டும். அது மாதிரி சொந்தமா தொழில் செய்யறோம், வியாபாரம் பார்க்குறோம் அப்படின்னாக்க சிம்ம ராசி சேர்ந்த ஆண்களுக்கும் சரி பெண்களுக்கும் சரிங்க, வழக்கத்தை விட கூடுதலாகவே லாபம் கிடைக்கும். ஸோ பணவரவும் தாராளமாக தான் இருக்கு, தொழில் வளர்ச்சியும் நல்லா இருக்கு. அதே மாதிரி உங்ககிட்ட வேலை பார்க்கக்கூடிய பணியாட்களால செலவுகள் ஏற்படக்கூடுங்க. இதனால பொறுத்த வரைக்கும் சிம்ம ராசி சூரிய பகவானை வழிபாடு செய்ய இன்னும் சிறப்பான நாளா இருக்கும். சூரிய பகவான் யாருங்க? உங்களுடைய அதிபதி இல்லையா? ஸோ இவருடைய வழிபாடு உங்க வாழ்க்கையில இன்னைக்கு ஒரு பிரகாசம் இருக்கும். அதே மாதிரி தொழில் துறையில பொறுத்த வரைக்கும் சிறப்பா இருக்குங்க, கவலைப்பட வேணாம். மனசுல கூடிய பாதிப்புகள் விலகுது. கொடுத்த வாக்கு காப்பாத்துவீங்க. பிரிந்த உறவுகளை ஒன்று சேர்க்க முயற்சி செய்வீங்க. அதுபடி வேலையில உங்களுக்கு இருந்த சிக்கல்களை இன்னைக்கு தீர்க்க போறீங்க. அரசாங்க வேலை பார்க்குறவங்களுக்கு கொஞ்சம் அதிகமா அலைய வேண்டிய சூழ்நிலைக்கு ஆளாகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஸோ இந்த அலைச்சல் அப்படிங்கிறது உங்களுக்கு இன்னைக்கு ஒரு மாதிரி சோர்வை ஏற்படுத்தினாலும் அனுகூலமான பலனை கொடுக்கும். இதனால கோவப்பட வேணாம், கோவத்தை கட்டுக்குள்ள வச்சுக்கோங்க. அதே மாதிரி கடன் பிரச்சனைகள் மாட்டிட்டு இருக்க சிம்ம ராசி சேர்ந்த ஆண்களுக்கும் சரி பெண்களுக்கும் சரி கடன்களை அடைக்க பாடுபடுவீங்க. இன்னைக்கு அதை அடைக்கிறதுக்கான வாய்ப்பும் இருக்கு. அதே மாதிரி இந்த நாளை பொறுத்த வரைக்கும் நீங்க சமூகிதமாகவும் செயல்படுவீங்க, சாதுரியமாகவும் பேசி காரியங்களை சாதிப்பீங்க.
குடும்பத்தை பொறுத்த வரைக்கும் பிள்ளைகளால புகழ் கௌரவம் உயரும். சொத்து வாங்கறதுக்கும் சரி விற்கிறதுக்கும் சரி இந்த நாள் சாதகமான நாள். லாபத்தை மட்டுமே தரக்கூடிய நாள். அதுவரை உங்க பயணங்கள் அப்படிங்கிறது சிறப்பா இருக்கும். உங்களுடைய எதிர்பார்ப்புகள் பூர்த்தியாகும். வியாபாரத்தை பொறுத்த வரைக்கும் பற்று வரவு அப்படிங்கிறது உயரப்போகுது. உத்தியோகத்துல இருக்கிறவங்க உங்களுடைய ஆலோசனைகளை வந்து மற்றவங்க ஏத்து நடந்துப்பாங்க. தொட்டது எல்லாமே சிறப்பா இருக்கும். அதே போல வீட்டை பொறுத்த வரைக்கும் சுபகாரிய பேச்சுவார்த்தைகளை ஆரம்பிப்பீங்க. அது உங்களுக்கு சாதகமா இருக்கும். குடும்ப தலைவிகளை பொறுத்த வரைக்கும் வீட்டிற்கு தேவையான அத்தியாவசிய பொருட்களை வாங்குவீங்க. மேலும் இந்த நல்ல சிம்ம ராசிக்காரங்க அரசு டெண்டர் இந்த மாதிரியான விஷயங்களை கலந்துக்கிட்டு வெற்றி பெறுவீங்க. கலைஞர்களை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு வர வேண்டிய மீதி தொகை அப்படிங்கிறது உங்களுக்கு வந்து சேரும். உடல் சோர்வு நீங்கக்கூடிய நாளா இருக்கு. நண்பர்கள் உங்களுக்கு பக்கபலமா இருப்பாங்க. அதே மாதிரி உத்தியோக பணிகள்ல இருக்கவங்க உங்க வேலையை வந்துட்டு சீக்கிரமா முடிச்சுப்பீங்க. கணவன் வழி உறவுக்காரங்க கிட்ட உங்களுக்கு இருந்து வந்த மோதல்கள் மறையுது. பொறுமை ரொம்ப ரொம்ப அவசியங்க. விஐபிகளாலுமே இன்னைக்கு உங்களுக்கு நன்மைகள் உண்டு. உங்களை சார்ந்து இருக்கிறவங்க உன் நிலையை உணர்ந்து உதவி செய்வாங்க. அதே மாதிரி வீட்டுல வச்சு ஒரு குடிசை தொழில் செய்யறவங்க, அதாவது வீட்டுல தயாரிக்கக்கூடிய பொருட்கள் அப்படிங்கிறது நல்ல விற்பனைக்கு உள்ளாகும். இந்த வியாபாரம் மற்றும் வணிகம் செய்யறவங்க வெளிநாட்டு நிறுவனத்து கூட புதிய ஒப்பந்தம் செய்வீங்க. அதே மாதிரி தம்பதிகளை பொறுத்த வரைக்குங்க ஒற்றுமை பலப்படுது, தேக ஆரோக்கியம் பளிச்சிடுது. பொது பணிகள்ல இருக்கிறவங்களுக்கு ஆதாரம் இல்லாம எந்த ஒரு மேடையிலுமே ஆவேசமா பேசக்கூடாதுங்க. மாணவர்களை பொறுத்த வரைக்கும் படிப்பிற்காக இணையதளத்தை அதிகமா பயன்படுத்துவீங்க. அடுத்த அரசியல்வாதிகளை பொறுத்த வரைக்கும் மேலிடத்து மீது கவனம் வச்சு செயல்படுங்க. மேலிடத்துல என்ன சொல்றாங்களோ அதை மட்டுமே இன்னைக்கு ஃபாலோ பண்ணுங்க. உங்களுக்கு வெற்றிகள் தொடரும். அதே மாதிரி எந்த ஒரு விஷயத்தையுமே பெருசு பண்ணாம முடிஞ்ச அளவுக்கு சிறப்பா செஞ்சு முடிக்க ட்ரை பண்ணுங்க. தொழிலதிபர்களை பொறுத்த வரைக்கும் வேலையாட்கள் உங்களுக்கு சாதகமா நடந்துப்பாங்க, உங்க சொல்படி நடந்துப்பாங்க. அதே போல வண்டி வாகனங்களை ஓட்டுறப்போ செல்போன் பேசக்கூடாது. விவசாயிகளை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய பொருட்களுக்கு நல்ல தேவைகள் மற்றும் விலையேற்றமும் இருக்குதுங்க. தம்பதிகளுக்கிடையே அன்பு பெருகுவதனால குடும்ப சூழ்நிலை சிறப்பா இருக்கு. இதே மார்க்கெட்டிங் பிரிவுல இருக்கிறவனுக்கு விற்பனை பெருகுங்க, கொஞ்சம் அலைச்சலும் இருக்கும். அடுத்தா காதலர்களை பொறுத்த வரைக்கும் சிறு ஊழல்கள் தோன்றி விலகும். ஒரு சிலருக்கு திருமணம் செட் ஆகும். இதே வியாபாரிகளை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் வாடிக்கையாளர்கிட்ட ஆத்திரப்படாதீங்க. பொறுமையை கையாள்வது ரொம்ப ரொம்ப நல்லது. இதே மாதிரி மாணவர்களை பொறுத்த வரைக்கும் இந்த நாள்ல நல்லா படிப்பீங்க. பெரியவங்க உங்க மனசை வந்து புரிஞ்சு நடந்துப்பாங்க. அவர்களுடைய ஆசீர்வாதம் உங்களுக்கு கிடைக்குங்க. அதே மாதிரி வேலை தேடுறவங்களுக்கு நேர்முக தேர்வுகள்ல வெற்றி கிடைக்கும். பெண் அரசியல்வாதிகளுக்கெல்லாம் புகழ் கௌரவத்திற்கு ஒரு குறையும் இருக்காதுங்க, உயர்வா போக போகுது. அதே மாதிரி வியாபாரிகளை பொறுத்த வரைக்கும் காய்கறி வியாபாரம் பண்றோம், பழங்களை விற்கிறோம், இந்த மாதிரி நடைபாதை வியாபாரிகளாகவே இருந்தாலும் சரிங்க, இன்னைக்கு நல்ல ஆதாயத்தை பெற போறீங்க.
மேலும் வெளியூர்ல இருந்து நீங்க எதிர்பார்த்த நல்ல செய்திகள் வரும். குடும்பத்தாருடைய ஆசைகள் விருப்பங்களை அறிந்து நிறைவேற்றி கொடுப்பீங்க. அடிக்கடி உங்களுக்கு செலவு வச்சுக்கிட்டு இருந்த வண்டி வாகனத்தை மாற்றுவதற்கு வாய்ப்பு இருக்கு. வீட்டு உபயோகப் பொருட்கள், மின்னணு சாதனங்களை வாங்கி மகிழ்ச்சி அடைவீங்க. குடும்பத்துல மன நிம்மதி கிடைக்கும். அதே மாதிரி நீண்ட நாட்களாக நீங்க பார்க்க நினைச்ச ஒருத்தர் உங்களை தேடி வருவாரு. சொந்த பந்தங்களை பொறுத்த வரைக்கும் இன்னைக்கு அன்பு தொல்லைகள் உண்டாங்க. நெருங்கிய சொந்த பந்தங்களால கொஞ்சம் செலவுகளும் வரத்துக்கு வாய்ப்பு இருக்கு. அதே மாதிரி அலுவலக பணிகள்ல இருக்கவங்க ஆண்களுக்கும் சரி பெண்களுக்கும் சரிங்க, வேலை சுமை கூடும். அதே மாதிரி இந்த பணியிட சூழல் அப்படிங்கிறது கலகலப்பா இருக்குங்க. குடும்பத்தை பொறுத்த வரைக்கும் சுபகாரியங்களுக்காக ஆபரணங்களை வாங்குறதுக்கு யோகம் இருக்கு. உத்தியோக பணிகளை பொறுத்த வரைக்கும் உயர் அதிகாரிங்க உங்களை நம்பி சில பொறுப்புகளை ஒப்படைப்பாங்க. வியாபாரத்தை பொறுத்த வரைக்கும் போட்டிகள் குறையுது. நீங்க எதிர்பாராத பண வருவால பழைய கடனை வந்துட்டு பைசல் செய்ய போறீங்க. சேமிக்கணுன்ற எண்ணம் தோன்றும். அதே மாதிரி பரிசு பொருட்கள், கலை பொருட்களை வாங்குவீங்க. உடன்பிறப்புகள் கொஞ்சம் வந்து உங்களுக்கு அலைச்சலையும் கொடுப்பாங்க. புதிய வேலை அமையும். வியாபாரத்தை விரிவுபடுத்துவீங்க. உங்களுடைய பங்குதாரர்கள் வந்து உங்களுக்கு ஆதரவா இருப்பாங்க. அடுத்தா இன்னைக்கு குடும்பத்தோட கலந்து பேசி சில முக்கிய முடிவுகளை எடுக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஆனா எது செஞ்சாலும் சரி அவசர முடிவு மட்டும் எடுக்கக்கூடாது. ஆன்மீகம் மற்றும் யோகாவில நாட்டம் இருக்கும். வங்கியில கேட்ட கடன் உதவி கிடைக்கும். வெளியூர் பயணம் அப்படிங்கிறது உங்களுக்கு உற்சாகத்தை கொடுக்குங்க. புதிய முயற்சிகள்ல ஆர்வம் காட்டுவீங்க. கூட்டுத்தொழில் செய்யறவங்களாம் உங்களோட பங்குதாரர்கள் இன்னைக்கு உங்களுக்கு ஆதரவா இருப்பாங்க. அதே மாதிரி சாமர்த்தியமா செயல்பட்டு நினைச்சதை இன்னைக்கு முடிச்சு காட்டுவீங்க. தன வருமானம் அப்படிங்கிறது மேம்பட்டு நிக்குது. எதிர்பார்த்த மகிழ்ச்சியான செய்திகளும் இப்போ வந்து உங்களுக்கு கிடைக்குங்க. வாடிக்கையாளர்கள் அப்படிங்கிறவங்க உங்களுக்கு ஒத்துழைப்பை அதிகமா கொடுப்பாங்க. உங்களை நாடி வந்தவங்களுடைய தேவைகளை நீங்க நிறைவேற்றி வைக்க போறீங்க. உதவின்னு கேட்டு வந்தா என்னைக்குமே சிம்மம் வந்துட்டு மறுப்பு சொல்ல மாட்டீங்க. அதே வகையில தான் இன்னைக்கு மற்றவங்களுக்கு உதவி செய்யக்கூடிய அளவுக்கு சிறப்பான நாளா தான் இருக்கு. அதே மாதிரி உத்தியோகத்துல முன்னுரிமை உங்களுக்கு ஏற்படுங்க. மனதளவுல இருந்து வந்த கவலைகள் மறையுது. பரிசு பாராட்டுகள் கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான நாள். இது குடும்பத்தை நிர்வாகம் செய்யக்கூடிய பெண்களுக்கு சிறப்பான நாள். இது சொந்தமா தொழில் செய்யக்கூடிய பெண்மணிகளுக்கு தொழில நல்ல வளர்ச்சி இருக்கும், லாபத்துக்கு குறைவு இருக்காது. இது வேலைக்கு செல்லக்கூடிய பெண்மணிகளுக்கு பணியிட சூழல் சிறப்பா இருக்கு. மேலிடத்துலயும் சரி, அதாவது மேல் அதிகாரிங்கிட்டையும் சரி, கூட வேலை பார்க்கறவங்களும் சரி, அன்பும் ஆதரவும் பெருகி நிக்குது. அடுத்தா மாணவர்களுக்கு சிறப்பான நாள். அரசியல்வாதிகளுக்கு கொடுத்த வாக்கு காப்பாத்தி வெற்றி பெற போறீங்க. நீண்ட நாட்களாக நீங்க போட்ட திட்டங்கள் நிறைவேற போகுது. தொண்டர்களால உங்களுக்கு பெயர் புகழ் உயரப்போகுது. அடுத்தா விவசாயிகள் பணிகளை பொறுத்த வரைக்கும் லாபம் இருக்கு. ஒட்டு மொத்தமா சொன்னாக்கா சிம்ம ராசி இருந்தா ஆண்களுக்கும் சரி பெண்களுக்கும் சரி, சின்னவங்களோ பெரியவங்களோ என்ன வேலை செய்தாலும் சரி, எந்த துறைகளாக இருந்தாலும் சரி, உங்களுக்கு கூலி வேலை செய்தாலும் சரிங்க, எல்லா விதங்களுமே இந்த நாள் சாதகமான நாள் தான். ஸோ இந்த நாளை பொறுத்த வரைக்கும் இன்னும் சிறப்பாக இருக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா முருகப்பெருமானுடைய வழிபாடு பலம் சேர்க்கும். காலையிலயோ மாலையிலோ ஏதாவது ஒரு வேலையில அருகில் கூடிய முருகப்பெருமான் ஆலயத்துக்கு போயிட்டு செவ்வரளி மாலையிட்டு ஒரு நல்லெண்ணெய் தீபம் ஏற்றி முருகப்பெருமான மனசார நினைச்சு வழிபாடு செஞ்சுட்டு வாங்க. நாளும் பொழுதும் நல்லதாக இருக்கும். உங்களை பொறுத்த வரைக்கும் அதிர்ஷ்டமான திசை தென்மேற்கு திசை, அதிர்ஷ்டமான எண் ஏழு, அதிர்ஷ்டம் தரக்கூடிய நிறங்க வெளிர் பச்சை நிறம். இந்த நாள்ல இந்த நிறத்தை அதிகமாக பயன்படுத்துங்க, அதிர்ஷ்டத்தை கொடுக்கும். அடுத்தா நட்சத்திர பலன்களை பார்க்கலாங்க. மகம் பூரம் உத்திரம் ஒன்றாம் பாதம். மகம் நட்சத்திரத்தை பொறுத்த வரைக்கும் வருமானம் மேம்படக்கூடிய நாளுங்க. அதே போல லாபகரமான நாளாகவும் இந்த நாள் இருக்கு. அடுத்த தொழிலில் இருந்த தடைகள் விலகுது, ஆரோக்கியம் சீராகுது. நீங்க மேற்கொள்ளக்கூடிய முயற்சிகள் எல்லாமே ஈஸியா நிறைவேறும். அடுத்த பூரம் நட்சத்திரம். சூழ்நிலை அறிந்து செயல்பட போறீங்க. எதிர்பார்ப்புடன் நீங்க செய்த வேலைகள் எல்லாமே லாபத்தை கொடுக்கும். உங்களுக்கு எதிராக செயல்பட்டவங்க உங்ககிட்ட சமாதானம் பேசுவாங்க. மேலும் இன்னைக்கு உங்களுக்கு ஒத்துழைப்பை மட்டுமே அதிகமாக கிடைக்கக்கூடிய நாள்னு சொல்லலாம். அடுத்து உத்திரம் நட்சத்திரம் ஒன்றாம் பாதம். கவலைகள் குறையக்கூடிய நாள். இழுபறியாக இருந்த பிரச்சனைகளை பேசி தீர்க்க போறீங்க. நீங்க மேற்கொள்ளக்கூடிய முயற்சிகள்ல வெற்றி கிடைக்கும். குடும்பத்துல மகிழ்ச்சி அதிகரிக்குங்க. குறிப்பா எதிர்பாராத பண வரவினால மகிழ்ச்சிக்கு குறைவு இருக்காது. ஒட்டுமொத்தமா இந்த நாள் நூத்துக்கு நூறு சதவீதம் வெற்றிகளை தரக்கூடிய அற்புதமான நாள். இந்த நாள் போலவே இனி வரக்கூடிய எல்லா நாட்களுமே உங்களுக்கு சிறப்பாக அமைய அந்த தெய்வங்கள் துணை வரட்டும். நாளும் பொழுதும் நல்லதா இருக்கும். நாடி வந்தவங்களுக்கு உதவி செய்யக்கூடிய உங்களுக்கு இந்த நாள் முருகப்பெருமானுடைய அருளாசினால போராட்டமே வாழ்க்கையா இருக்கக்கூடிய உங்களுக்கு எங்கும் வெற்றி, எதிலும் வெற்றி. வாழ்த்துக்கள்ங்க. இந்த வீடியோ பத்தி பிடிச்சிருந்தா வீடியோக்கு லைக் பண்ணுங்க, நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் பிடிக்கணுக்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்க. வாழ்க வளர்க வளமுடன் நலமுடன்.